பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்றைய பகிர்வில் நாம் பார்க்க போவது பாவம் என்றால் என்ன? பாவம் எத்தனையோ விதமான பாவங்கள் நாம் அறிந்தும் செய்கிறோம், அறியாமலும் செய்கிறோம். நீங்கள் அறியாமலே இவை பாவங்கள் தான் என்று தெரியாமல் நீங்கள் பல பேர் செய்து கொண்டு வருவீர்கள். இதை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியது எனது கடமை என்ற நோக்கத்திலே தெரியாதவர்களுக்காக நான் இங்கே பதிவிடுகிறேன். அதாவது மார்க்கம் எந்த செயலை பழுப்பிற்குரியதாக கருதுகிறதோ அதுவே பாவம், குற்றம், தீமை என்பது. எந்த காரியத்திற்கு மார்க்கம் தண்டனை நிர்ணயித்திருக்கிறதோ அது பெரிய பாவம், மற்றவை சிறிய பாவம் என்று பொதுவான கருத்து. ஒரே குற்றம் அதை செய்தவர், செய்யப்படுபவர் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்ப சிறியதாகவும் பெரியதாகவும் கருதப்படும் என்பது சிலருடைய கருத்து. ஆனால் இந்த பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும்போது சிறியதாக இருப்பது பெரிய பாவம். அதற்காக இஸ்திக்ஃபார் மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கும்போது இந்த பெரிதாக இருப்பது என்பது ஹதீஸின் கருத்து. எனவே இந்த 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 பதிவில் நாம் 70 வகையான பாவங்கள் என்ன என்பதை பார்க்க போகிறோம். அந்த பாவங்களை நாம் தவிர்த்து கொள்ள மிகவும் ஏதுவாக இருக்கும் இந்த காணொளி. அதாவது இந்த முதலாவதாக 70 பாவங்களில் முதலாவதாக அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல், அது மிகவும் மிகப்பெரிய பாவம். அடுத்ததாக கொலை செய்தல், அதுவும் செய்யக்கூடாத செயல், அதற்கு தண்டனை நிச்சயம் உண்டு. சூனியம் செய்தல், தொழுகையை விடுதல், ஜக்காத்தை கொடுக்காமல் இருத்தல், தகுந்த காரணமின்றி ரமலானில் ஒரு நாளேனும் நோன்பை விடுதல். 7 வசதி இருந்தும் ஹஜ்ஜை நிறைவேற்றாகியிருத்தல். 8 பெற்றோரை துன்புறுத்தல். 9 உறவினரை வெறுத்து ஒதுக்கி தள்ளுதல். 10 விபச்சாரம். 11 ஓரின புணர்ச்சி. 12 வட்டி. 13 அனாதையின் பொருளை நியாயமின்றி சாப்பிடுதல். 14 அல்லாவின் மீதும் ரசூலின் மீதும் பொய் கூறுதல். மேலும் 15 எதிரியை தாக்கச் சொல்லும் இஸ்லாமிய படைகளிலிருந்து விரண்டோடுதல். அடுத்து 16 அரசன் குடிமக்களை, தலைவன் தொண்டர்களை, முதலாளி தொழிலாளிகளை ஏமாற்றுவது, அவர்களுக்கு அநீதி செய்தல். 17 கர்வம், பெருமை, அகம்பாவம், மமதை, ஆணவம் இவைகள் எல்லாம் கூடாத செயல். 18 பொய் சாட்சி சொல்லுதல். 19 மதுபானம், போதைப் பொருள்களை உபயோகித்தல். 20 சூது, சொக்கட்டான், சீட்டாடுதல், குதிரை ரேஸ், லாட்டரி போன்றவை அதில் அடங்கும். 21 பத்தினி பெண்கள் மீது பழி சுமத்தல்.
22 எதிரிகள் போரில் தோல்வியடைந்து ஓடும்போது போட்டுவிட்டு ஓடிய பொருட்களை போர் வீரர்களுக்கு முறைப்படி பங்கிடுவதற்கு முன் அதில் ஒன்றை பிறருக்கு தெரியாமல் எடுத்து தன்னுடைய பொருட்கள் சேர்த்து வைத்துக் கொள்ளுதல். இது மிகப்பெரிய தவறு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றை கூறியிருக்கிறார்கள். 23 திருடுதல். 24 வழிப்பறி செய்தல். 25 பொய் சத்தியம். 26 அக்கிரமம் அநியாயம். 27 அரசு ஆட்கள் வியாபாரிகளிடமிருந்து அல்லது வெளியாளிலிருந்து ஊருக்கு வரும் சரக்குகளிலிருந்து குறிப்பான உயர்ந்த பொருட்களை எடுத்துக்கொள்ளுதல், அக்கிரமமான முறையில் சுங்கம் வசூலித்தல். 28 ஹராமாக உள்ளுதல். 29 தற்கொலை. 30 பொய். 31 அநீதமாக தீர்ப்பளித்தல். 32 இலஞ்சம். 31 ஆண்கள் பெண்களைப் போல், பெண்கள் ஆண்களைப் போல் ஆடை அணிவது, வேஷம் போடுவது. 34 தன்னுடைய மனைவி, பெண் மக்கள், தாய், சகோதரி பிற ஆண்களுடன் கலந்து உறவாடுவது, தொடர்புகளை அனுமதித்து ரோசமில்லாதிருத்தல். 35 3 தலாக் சொல்லப்பட்டவர்களை தலாக் சொன்னவனுக்கு மீண்டும் ஹலால் ஆக்கும் ஒப்பந்தத்துடன் மற்றொருவர் அவளை நிக்கா முடிப்பது, அதற்கு தலாக் சொன்னவன் உடந்தையாக இருப்பது. 36 சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாமல் இருப்பது. 37 முகஸ்துதி, பிறருக்கு காண்பிக்கச் செய்வது. 38 மார்க்க கல்வியை மறைப்பதும் உலக ஆதாயத்துக்காக அதை கற்பதும். 39 நம்பிக்கை மோசடி. 40 செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுவது. 41 விதியை மறுப்பது. 42 மனிதர்களின் இரகசியங்களை குறைகளை துருவுதல். 43 கோல் குண்டுமணி. 44 சாபமிடுதல், சபித்தல். 45 உடன்படிக்கையில் சதி செய்தல், ஒப்பந்தம் மீறல். 46 ராசிபலன் குறி கோடாங்கியை நம்புதல். 47 கணவனுக்கு மனைவி கட்டுப்படாமை. 48 உருவப்படம் எடுத்தல், உருவப்படம் வரைதல். 49 துன்பம் சம்பவிக்கும் போது முகத்தில் தலையில் அடித்துக்கொண்டு அழுதல், ஓலமிடுதல், ஆடையை கிழித்து கொள்ளுதல், ஏற்பட்ட நாசமும் கேடும் தனக்கு வர வேண்டுமென அல்லாவிடம் கேட்டல். 50 கிளர்ச்சி செய்தல். 51 கொடுமை செய்தல், மனைவி பலவீனர் தனக்கு கீழ்பட்டோர் கால்நடை ஆகியவற்றை கொடுமைப்படுத்துதல். 52 அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுத்தல். 53 பொதுவாக முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுப்பது, அவர்களை திட்டுவது. 54 நல்லடியார்களுக்கு தொல்லை கொடுப்பது. 55 வேட்டியை கரண்டை மொழிக்கு கீழேயும் தரையில் இழுபடும் அளவுக்கு இறக்கி உடுத்துதல். 56 ஆண்கள் பட்டாடை தங்கம் அணிதல். 57 அடிமை தன் எஜமானனுக்கு தெரியாமல் ஓடிவிடுவது. 58 அல்லாஹ் அல்லாதவரின் பேரில் அறுப்பது. 59, தன் தகப்பன் அல்லாத ஒருவரை தன் தகப்பன் என்று வேண்டுமென்றே வாதிடுதல். 60, வீண் தர்க்கம், விதண்டவாதம், வீண் வம்பு பேசுதல். 61, தேவைக்கு போக மிச்சமாகும் தண்ணீரை பிறருக்கு தர மறுப்பது. 62, அளவை நிறுவையில் மோசம் செய்வது. 63, அல்லாவின் பிடியை திடீரென தனக்கு எதுவும் நிகழலாம் என்பது அச்சமற்று இருத்தல். 64, அல்லாவின் அவுலியா நேசர்களுக்கு தொல்லை கொடுத்தல். 65, தொழுகை ஜமாத்தை விடுவது. 66, தங்கடமில்லாமல் ஜும்மா தொழுகையை விட்டு கொண்டே இருப்பது. 67, வாரிசுகளுக்கு இடைஞ்சலாக சொத்து பாகம் குறைகின்ற முறையில் வசியத்து செய்வது. 68, சூழ்ச்சி சதி செய்தல். 69, முஸ்லிம்களின் ரகசியங்களை குறைகளை உளவு பார்த்து பிறருக்கு அறிவித்தல். 70, எந்த ஒரு சஹாபியை நபித்தோழரையும் ஏசுதல். பெரிய பாவம் சிறியதோ பெரியதோ எதுவானாலும் அது மனிதனுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடியது என்பதை அறிவுபூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் நாம் அறிகிறோம். என அதை Quran ஹதீஸின் வெளிச்சத்தில் அடுத்து அடுத்து நாம் பின்வரும் காலங்களில் காணலாம். எனவே இத்தகைய பாவங்கள் என்ன என்பதை நாம் என்ன செய்வோம், மனதார உணர வேண்டும். அப்பொழுதுதான் அத்தகைய பாவங்களை நாம் மேற்கொண்டு செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இதை இங்கே இந்த காணொலியிலே பிரசுரம் செய்கிறேன். நீங்கள் மனதில் பதிய வைத்துக்கொண்ட இவையெல்லாம் தடுக்கப்பட்டவைகள். இந்த பாவங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. செய்து இதுவரை அறியாமல் செய்திருந்தால் நாம் என்ன செய்யலாம்? அதை நாம் அதற்காக பாவ மன்னிப்பு கேட்டு மீண்டு விடலாம். மேற்கொண்டு அத்தகைய பாவங்களை செய்யக்கூடாது என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.